இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய பிரசன்னத்தில் நாம் அன்னை மரியாளினுடைய பரிந்துரையோடு ஜெபிக்க கூடி வந்திருக்கிறோம். ஆண்டவருக்குள் உண்மையாய் பயணிக்க விரும்புகிறவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். Praise the Lord. ஆண்டவருக்குள் உண்மையாய் பயணிக்க விரும்புகிற பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். இப்போ உண்மையாய் பயணிப்பது, பொய்யாய் பயணிப்பதுன்னு ரெண்டு விதமான பயணம் இருக்கிறது. இயேசு வாழ்ந்தப்போ பரிசேயர்கள், சதுசேயர்கள், மறைவல்லுனர்கள் இருந்தாங்க. இயேசு ஏன் அவர்களை சாடினார்? இயேசுவுக்கு அவர்களுடைய முகம் பிடிக்கலையா, அல்லது அவங்களுடைய உடை பிடிக்கலையா? எதனால் திட்டினார்? அவர்கள் மேல் தனிப்பட்ட ஒரு காட்டம், தனிப்பட்ட ஒரு வேதனை எதுவுமே இயேசுவுக்கு இல்லை. ஆனால் அவர்களுடைய செயல்பாடு என்பது ஒரு பொய்த்தனமாக இருந்தது. அதாவது அவர்கள் எதை செய்கிறோம் என்பதை அறியாமல், உணராமல் செய்து கொண்டே இருந்தார்கள். சட்டம் சொல்லுது, செய்யணும். இன்னைக்கு இங்கே கூட நீங்களும் சட்டம் சொல்லுது, இன்னைக்கு புதன்கிழமை நவநாள், நான் கோயிலுக்கு போயிடுவேன், 9 வாரம் 15 வாரம் நான் வேண்டியிருக்கேன், அதனால் நான் போய் உட்காந்துட்டு நான் வருவேன், அங்கே பூவெல்லாம் மாட்டுவாங்க, நான் பூவெல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு வந்துடுவேன் அப்படின்னு சில பேர் வந்திருக்கலாம். அப்படி வந்திருந்தீங்கன்னா சொல்லுங்கள், பிரைஸ் the Lord. பூத்து நிட்டு போகலான்னு வந்தீங்களா? இந்த நிறையா போட்டிருக்காங்க. தேவ பிள்ளைகளை, சில நேரம் இல்லை, பல நேரம் நம்ம அப்படி தான் இருக்கிறோம். அதாவது நம்ம எதை செய்கிறோம், எதுக்கு செய்கிறோம், அதை உணராதபடி நிற்கிறோம். அப்போ நம்ம யோசிக்கணும். அதுக்கு தான் கடவுள் இந்த இடத்துக்கு உங்களை கூட்டிகிட்டு வர்றார். இந்த இடத்துல அற்புதங்கள் நடக்கும். எப்போ நடக்கும்? நாம் செய்ய வேண்டியதை சரியாய் செய்யும் போது அற்புதம் நமக்கு நடக்கும். ஆண்டவர் ஆள் பார்த்து செயல்படுவாரா? இல்லை. பைபிளில் ஆண்டவர் நிறைய இடத்துல சொல்றார். யாக்கோபு 2:9 சொல்லுது, நீங்கள் ஆள் பார்த்து செயல்பட்டால் நீங்கள் செய்வது பாவம், நீங்கள் குற்றவாளிகள் என அச்சட்டமே உங்களுக்கு தீர்ப்பளிக்கும். பார்த்தீங்களா? யாக்கோபு 2:1 ஆண்டவர் அதை சொல்றார். அப்போ ஆண்டவர் யாரையும் ஆள் பார்த்து செயல்படுவதே இல்லை, நீங்களும் அப்படி செயல்படாதீங்க அப்படி சொல்றார். அப்போ நாம கடவுள் முன்னாடி எல்லாருமே பெற்றுக்கொள்ள தகுதியுள்ளவராக இருக்கிறோம். அப்போ ஒருத்தருக்கு கிடைக்குது, ஒருத்தருக்கு கிடைக்கல. அப்போ காரணம் என்ன? அப்போ ஆண்டவர் முகம் பார்க்குறாரா? இல்லை. ஒருவருடைய செயல்பாடு சரியா இல்லை, அவர் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்யலை. இன்னைக்கு நற்செய்தியில் நம்ம பார்க்குறோம், கேரக்டர்ஸ் இருக்குது. இங்கிட்ட ஒரு கேரக்டர், இங்கிட்ட ஒரு கேரக்டர், இங்கிட்டு 10 தொழுநோயாளர்கள், இங்கிட்டு இயேசு இருக்கிறார்.
இயேசு அவர் பக்கம் செய்ய வேண்டியதை செய்யணும், தொழுநோயாளர்களாக வந்தவங்க அவங்க பக்கம் செய்ய வேண்டியதை செய்யணும். இயேசுவுக்கு எல்லாமே தெரியும். பைபிளில் நிறைய இடத்துல பார்க்குறோம், அவர்களுடைய உள்ளத்தை அறிந்து அப்படிலாம் நம்ம இயேசு பேசினார் அப்படிலாம் நம்ம பார்த்துருக்கோம். அப்போ இயேசுவுக்கு முன்னாடியே அதை உள்ளத்தை அறிகிற ஆற்றல் இருந்தது. இப்போ 10 பேரில் 9 பேர் நன்றி கெட்டத்தனமாக போயிடுவான்றது இயேசுவுக்கு தெரியும். ஆனாலும் இயேசு என்ன செய்யலை, தன்னுடைய நன்மைத்தனத்தில் பின்வாங்கலை. அவர் முன்கூட்டியே இவன் அப்படியே போயிடுவான் அதனால நான் அவனுக்கு கொடுக்க மாட்டேன் இல்லை. அவருடைய பேரன்பு எல்லோருக்குமே இருக்கிறது. நல்லவர்கள் மீதும் கெட்டவர்கள் மீதும் சூரியன் ஒளி வீசுவதை போல கடவுள் எல்லார் மேலேயும் அவர் நன்மைத்தனத்தை பொழிஞ்சுக்கிட்டே இருக்கிறார். ஆனால் கெட்டவர்கள் அடையாளப்படுத்தப்படுவார்கள். இன்னைக்கு அதுதான் நடக்குது. இயேசு அவர் பக்கமாக இருந்து செய்ய வேண்டியதை செஞ்சிட்டார். அந்த 10 பேர் பெற்றுக்கொண்டவர்கள்ல 9 பேர் அப்படியே போயிட்டான், ஒருத்தன் மட்டும்தான் திரும்பி ஓடி வரான். ஏன்னா பெற்றுக்கொண்ட அதிசயம் வந்து மிகப்பெரியது பாருங்களேன், மிகப்பெரிய விஷயம். மனிதர்களால் இது செய்யவே முடியாது. தொழுநோயை குணமாக்குறது மருத்துவர்களால் கூட முடியல. மருந்தெல்லாம் சாப்பிட்டாங்க, சரியா போகல. ஆனால் அதை வென்று வெளியே வருவதற்கு கடவுளால் மட்டும்தான் உதவி செய்ய முடிந்தது. அதைத்தான் இயேசு செய்தார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் நிறைய அற்புதங்களை பெற்றுக்கொண்டு இருக்கிறோம். ஆனால் அதை திருப்பி சொல்வதற்கு நமக்கு மனசு வரல. இதற்கு எங்கேயாவது சாட்சியம் இருக்குதா? நம்ம நன்றியற்றவர்களாக இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு எங்கேயாவது சாட்சி சொல்ல முடியுமா உங்களால்? உங்களுக்கு எங்கேயாவது சாட்சி சொல்லணும்னா எதையாவது சாட்சியப்படுத்த முடியுமா? நம்மளே நம்ம குறை சொல்லிக்கலாம், நம்ம மறந்துடுறோம் அப்படின்னு. இந்த சகாய அன்னையினுடைய நவநாளே ஒரு சாட்சி. இங்கே வரவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வார வாரம் நிறைய பேர் வராங்க, நிறைய பேர் காதில் வந்து சொல்லிட்டு போகிறாங்க, இங்கே வந்து தான் எனக்கு இது கிடைச்சிது, இங்கே வந்து தான் எனக்கு இது நடந்தது, இங்கே வந்து தான் இப்படி நடந்தது, நிறைய காதில் கேட்குறோம். ஆனால் இந்த நன்றி எறிதல்னு சொல்லி ஒரு பேப்பர் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே வாசிக்கிறோம்ல, இது சாட்சியப்படுத்துகிறோம், இங்கே வாசிக்கிறோம். இது இப்போ இந்த வாசிப்பு என்பது ஒரு ஒரு ரெக்கார்டிங் பாருங்களேன், ரெக்கார்டிங். அந்த ரெக்கார்டிங்கில் நீ கூட வாசிப்போம் பாருங்களேன். விண்ணப்பங்கள் 115, நன்றி எறிதல்கள் 5. தெரிஞ்சதா? இப்போ இந்த ஆலயம் எப்படி பெருமை அடைய முடியும்? அப்ப நன்றி சொல்ற மனசு நம்மகிட்ட இல்லை. நமக்கு ஏதாவது ஒரு சின்ன விஷயம் நடந்திருந்தாலும் அது ஒரு பெரிய விஷயம். இப்போ நான் படியில் இறங்குறேன், சடார்னு தடுக்கி விடுன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன விஷயமா தான் தெரியும். இந்த படியிலேருந்து நான் தடுக்கி விட்டு கீழே விழுந்தேன்னு வச்சுக்கோங்களேன், மூஞ்சி உடஞ்சி முன்னாடி இருக்க 2 பல்லு உடஞ்சி போச்சுன்னா எப்படி இருக்கும்?
எவ்வளோ பெரிய விஷயம்! கடவுள் ஒவ்வொரு முறையும் என்னைய அழகா இறக்கி அழகா ஏத்துறாரே, இது பெரிய அதிசயம் இல்லையா? எல்லாத்தையும் நம்ம பார்த்து எழுத முடியாது. அட்லீஸ்ட் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற சில சிறப்பு காரியங்கள், உங்கள் வாழ்க்கையில் நடந்ததாக நீங்கள் உணரக்கூடிய காரியங்களை சாட்சியப்படுத்த வேண்டும். அதில் யாராவது இதெல்லாம் யார் பார்க்குறா? ஆண்டவர் பார்த்துட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு இதுதான் நடக்குது. எங்கே அந்த 9 பேர்? இது ஒரு காரியம். இன்னைக்கு நன்றியை வெளிப்படுத்துவது நிறைய பேர் நினச்சிக்கிட்டாங்க, இப்படி மைக்கில் வந்து நான் சாட்சி சொல்லிட்டேனாக்க உணர்ச்சி பூர்வமாக சாட்சி சொல்லுவாங்க, எனக்கு இப்படி நடந்துச்சுன்னு. அதுக்கப்புறம் என்ன சாட்சியம்? இதானா சாட்சியமா? அங்கேருந்து வந்து சகாயமாதா கோயில்லையோ இல்லை எங்கேயாவது ஒரு திருத்தலத்தில் போய் மைக்கை பிடிச்சி எனக்கு கடவுள் இதை செய்தாரு அப்படின்னு சொல்லிட்டு வர்றது தான் ஆண்டவர் விரும்புகிற சாட்சியமா? இதுக்கு தான் ஆண்டவர் இவ்வளோ பெரிய அற்புதத்தை நமக்கு செய்கிறாரா? இல்லை. ஒரு பக்கம் சாட்சியப்படுத்துறது, வாயை திறந்து சொல்லணும். இரண்டாவது செயல்பாட்டில் காட்டணும். அதுதான் முதல் வாசகம் நமக்கு அடையாளப்படுத்துது பாருங்க. அதாவது சாலமனின் ஞான நூல், மன்னர்களே, ஆளுகிறவர்களே, வலிமை படைத்தவர்களே, நீங்கள்லாம் ஒழுங்கா வேலை செய்யுங்க அப்படின்னு. இந்த வாசகத்தை கேட்கும்போது நம்மளாம் நினச்சிப்போம், இதெல்லாம் ஆளுகிறவங்களுக்கு அரசாட்சி செய்கிறவங்களுக்கு தான் சொல்லியிருக்கு. அப்படி நம்ம நினைக்கவும் கூடாது. நமக்கு அதை அப்ளை பண்ணி பார்க்கணும். ஆண்டவரிடமிருந்து உங்களுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டது. இந்த வார்த்தையை பார்க்குறோம். உன்னத இறைவனிடமிருந்தே உங்களுக்கு ஆட்சி உரிமை கிடைத்தது. இதை வந்து நம்ம அரசு ஆளுகிறவர்களுக்கு அப்ளை பண்ணுனா எக்ஸாக்டாக இருக்கும். இப்போ உங்கள் வீட்டில் குடும்பத்துக்கு வரணும், நம்ம வாழ்க்கைக்கு எடுத்துக்கொள்வோமே. ஒரு வீட்டில் நீங்கள் ஒரு தகப்பனாக இருக்கிறீங்க. இந்த அதிகாரம் உங்களுக்கு யார் கொடுத்தா? நிறைய பேர் திருமணம் செய்து கொள்ள நினைக்கிறாங்க, முடியல. உடல் ரீதியாக பிரச்சனை வந்துடுது. அப்புறம் இல்லைன்னாக்க அவங்களுக்கு திருமணம் நடக்க மாட்டேங்குது, போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. போராடி போராடி வீட்டு பிரச்சனை அது இதுன்னு திருமணமே நடக்காம நிறைய பேர் இருக்கிறாங்க, ஆண்கள் பெண்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல உங்களுக்கு திருமணம் ஒன்று நடந்ததே, நீங்கள் தனி நபராக இருந்த உங்களை கடவுள் ஒரு கணவராக மனைவியாக உயர்த்தினாரே, இது அதிகாரம் இல்லையா? குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தீர்களே, எத்தனை பேர் குழந்தை பாக்கியத்துக்காக இங்க வந்து ஜெபிச்சிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு குழந்தை கிடைத்ததே, ஒரு தாயாக கடவுள் உங்களை உயர்த்தினாரே, தந்தையாக உங்களை கடவுள் உயர்த்தினாரே, அது அதிகாரம் இல்லையா? அப்படி உயர்த்தப்பட்ட நீங்க, இப்ப நான் பார்க்குறேன், என்னை ஒண்ணும் இல்லாம கடந்த என்னையை தூக்கிக்கிட்டு வந்து ஒரு பங்குக்கு நிர்வாகியா போடுறாரே, பங்கை நீ வழிநடத்துன்னு சொல்லி, அப்ப இது ஒரு அதிகாரம் இல்லையா? அப்போ நம்ம எல்லாருமே ஒரு இடத்துல வேலை செய்றீங்க, அங்க அதிகாரி கூப்பிட்டு உங்களை இதெல்லாம் நீ தான் பார்க்கணும்ப்பா அப்படின்னு ஒரு அதிகாரத்தை கொடுப்பாங்க. அப்போ அது ஒரு அதிகாரம் உங்களுக்கு. கடவுள் அதை செய்வதற்குரிய அறிவையும் ஆற்றலையும் உங்களுக்கு கொடுக்கிறார். அப்போ அப்படிப்பட்ட இடத்துல நீங்கள் எப்படி செயல்பட வேண்டும் பாருங்க.
கொடுமையாகவும் விரைவாகவும் அவர் உங்கள் மேல் வருவார். ஏன் வருவார்? நீங்க நேர்மையுடன் செயல்படலை, நீ நேர்மையுடன் தீர்ப்பு வழங்கலை, திருச்சட்டத்தை கடைபிடிக்கலை, கடவுளின் திருவுளப்படி நடக்கவில்லை. அப்படி நடக்காதப்போ என்ன நடக்கும்? கடவுள் கொடுமையாகவும் விரைவாகவும் உங்கள் மேல் வருவார். உயர்நிலையில், அதாவது இந்த அதிகாரத்தை பெற்றிருக்கிற அவர்களுக்கு கடும் தீர்ப்பு வழங்குவார். எளியோருக்கு இரக்கம் காட்டி அவர்களை பொறுத்தருள்வார். வலியோரை வன்மையாக தண்டிப்பார் அப்படின்னு போட்டிருக்கு. இதெல்லாம் நம்ம படிக்கும் போது வலியோர்னா யாரு, அவங்கெல்லாம் பலம் வாய்ந்தவங்க அப்படி இல்லை. ஒரு வீட்டுக்குள்ள தன்னுடைய பலத்தை தவறாய் பயன்படுத்தக்கூடிய ஒரு யார், ஒரு கணவரா ஒரு மனைவியாக யாரா இருந்தாலும் சரி, என் பலத்தை நான் தவறாய் பயன்படுத்துறேன்னு வச்சுக்கோங்களேன். சில குடும்பத்துல பார்க்குறோம், ஒரு கணவன் கத்திக்கிட்டே இருப்பார், எதை கேட்டாலும் அன்பற்ற ஒரு பேச்சு. மனைவி சில வீடுகளில் அன்பற்ற பேச்சு, எதை கேட்டாலும் எரிஞ்சு விழுவுதல், கணவனை குறித்து குறை சொல்லுதல், மனைவியை குறித்து குறை பேசுதல். பிள்ளைகள்லேயே ஆள் பார்த்து செயல்படக்கூடிய ஒரு மனநிலை நிறைய குடும்பத்தில் நான் பார்த்துருக்கிறேன். சில குழந்தைகள் வந்து கொஞ்சம் குறைவான ஒரு வளர்ச்சியில் இருப்பாங்க. இதை புரிந்து கொள்ள வேண்டும். தாய் தந்தையர்கள், தாத்தா பாட்டி என்ன செய்யறாங்க? குழந்தைகளை அவமானப்படுத்துறாங்க. தான் பேசுவது என்னன்னு தெரியாமலே பேசிக்கிட்டு இருக்காங்க, பழகிடுச்சு. பொய் சொல்ல அவர்கள் நாவை பழக்கி கொண்டார்கள் என்பது போல, பொய் சொல்றவனுக்கு தெரியாது தான் பொய் தான் சொல்றோன்னு, அவன் பொய் சொல்லிட்டே இருப்பான். எப்படி சளி பிடித்தவனுக்கு இருமலும் தும்மலும் வந்துகிட்டே இருக்குமோ அதே போல தான் நிறைய குடும்பத்தில் பாருங்களேன். இந்த மொதல் குழந்தை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சோடையா இருக்கும். மொதல் குழந்தை ஏன் அப்படி? அது தாயினுடைய முதல் பிள்ளை. தாய் பயந்து போய், தாய் வந்து ஒரு மாதிரி வெலனப்பட்டு சலனப்பட்டு பெத்தெடுத்த பிள்ளை. அப்ப அந்த குழந்தை அப்படியாக பிறக்க வேண்டும் என்பது அல்ல, நீங்க கொடுத்தது அதுதான். முதல் குழந்தை ஒரு தாயினுடைய அந்த மலடி என்கிற நிலையை மாற்றின குழந்தை. அது எவ்வளவு பெருமைக்குரிய குழந்தை. அப்ப அந்த குழந்தையை நம்ம எவ்வளவு உயர்த்தி பார்க்கணும் இல்லையா? ஆனா அது சில குறைபாடுகளோடு இருக்கும் வளர்ச்சி நிலையில. ரெண்டாவது மூணாவது பிறந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா சூட்டிக்கா இருக்கும். அந்த முதல்ல இருக்கிறது மட்டும் கொஞ்சம் குறுகுறுன்னு பார்த்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அப்படிதான் நம்ம வயிற்றுல வச்சிருக்கும் போது பார்த்தோம். மாமியார் வீட்டுக்கு போயிருப்பீங்க, பயந்து பயந்து செஞ்சிருப்பீங்க. நீங்கள் என்னென்ன பண்ணுனீங்களோ அதெல்லாம் அது உள்வாங்கிக்கும். அதுவும் பார்த்து பார்த்து தான் போகும். திருட்டுத்தனமாக செய்ய பார்க்கும். ஏன்? அதுதான் உள்ள ரிஜிஸ்டர் ஆகிருக்குது. எல்லாம் சிரிக்கிறாங்க, ஆமாம் சாமி நீ சொல்கிறதெல்லாம் சரியாக தான் இருக்கு.
நிறைய குடும்பத்தில், ஒரு குடும்பத்துக்கு போயிருக்கிற 3 பிள்ளைகள் பாருங்க, அதில் 2 பிள்ளைங்க நல்லா சூட்டிக்காக இருக்குது. அந்த முதல்ல இருக்கிற பையன் வந்து கொஞ்சம் நல்ல பையன், நல்ல அறிவோடு தான் இருக்கிறான், கொஞ்சம் டல்லாக இருக்கிறான், புரிந்து கொள்வதற்கு கொஞ்சம் நல்ல பையன். ஆனால் பாருங்க, அவங்க பேச்சு வாக்கில் உட்கார்ந்திருந்த ஒரு அரை மணி நேரத்தில் அந்த மகனை வந்து அவங்க பல விதத்தில் காயப்படுத்துகிறாங்க. இது ஒன்றும் தெரியாது, இது சும்மா, இது இப்படியே முழிக்கும். பாருங்க, நீங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையுமே அந்த குழந்தையினுடைய இதயத்திலே காயமாய் பதிவு செய்யப்படுகிறது. ஏற்கனவே அந்த குழந்தை ஒரு கஷ்டத்தில் இருக்குது, அதை நீங்கள் மேலும் மேலும் கடினப்படுத்துறீங்க. இது ஒரு உதாரணத்துக்கு தான் நம்ம சொல்றோம். பாருங்க, இந்த இடத்துல யார் வலியவர்? அந்த குடும்பத்தில் இருக்கிற தாய் தந்தை, அந்த குழந்தையை பொறுத்த மட்டும் இல்லை. அப்ப அந்த வலியவர்களாக இருக்கிறவர்கள் என்ன செய்யணும்? கரெக்டாக கண்டுபிடிச்சு நியாயம் செய்யணும். எங்க வீட்லேயும் அப்படியெல்லாம் செஞ்சாங்க. எப்படி செஞ்சாங்கன்னா, முத பிள்ளைக்கு ஒரு முன்னுரிமை கொடுப்பாங்க. எங்கள் அண்ணருக்கு, எங்கள் அண்ணன், எனக்கு 3 நாங்கள் சகோதரர்கள், எங்கள் அண்ணாருக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க, உணவிலையும் சரி எல்லாத்துலேயும் சரி. ஏன்னா அவர் கொஞ்சம் டல்லாக இருப்பார் ஹெல்த் இஷ்யூஸில். அப்போ புரியல. அப்போது இந்த தாய் தந்தை செய்தது சரிதான் என்பது எனக்கு அப்போ புரியல, இப்போ புரியுது. அப்போல்லாம் யோசிச்சிருக்கிறேன், அவருக்கு மட்டும் ஸ்பெஷலாக பால் கொடுக்குறாங்க, நம்மளுக்கு தண்ணியை மொண்டு குடிங்கிறாங்க. இது வந்து தாயினுடைய ஒரு நம்மளுடைய பக்கமாக அநியாயமாகப்பட்டது. ஆனால் கடவுளுடைய நீதியின்படி பாருங்க, அது நியாயமாகப்பட்டது. அப்ப பாருங்க, இப்படி நீ ஞானத்தை கற்றுக்கொள்ளணும். ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, நீங்கள் ஞானத்தை கற்றுக்கொள்ளவும் நெறி பிறழாது நடக்கவும் உங்களுக்கு நான் கூறுகிறேன். தூய்மையானவற்றை தூய்மையாய் கடைபிடிங்க, தூயோர் ஆவீங்க. தூய்மையானவற்றை கற்றுக்கொண்டோர் தங்கள் செயல்களை முறைப்படுத்த வழி காண்பர். பார்த்தீங்களா? அப்போ கடவுள் என்ன சொல்றாரு? இது வரைக்கும் உனக்கு தெரியலன்னா பரவாயில்ல, எப்பயுமே தெரியாம அப்படியே நான் உட்காந்துருப்பேன், கோயிலுக்கு வந்து மெழுகுதிரியை கொளுத்தி வைப்பேன், பூவை தின்னுவேன், அப்புறம் சாப்பாடு அன்னதானம் கொடுப்பாங்க, சாப்பிட்டுட்டு நான் போயிடுவேன். இதுதான் நம்மளுடைய அன்னை மரியாள் இந்த இடத்துல கொடுக்குற பாடமானா இல்லை. அன்னை மரியாள் ஒரு கடினமான பாடத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. அவங்க முகமே பாருங்க, அன்னை மரியாளுடைய முகமே சோகமா இருக்கும். ஏன் தெரியுமா? தன் பிள்ளைகள் கற்றுக்கொள்ள வேண்டும், தன் பிள்ளைகளை காப்பாற்றணுங்கிற கவலையோடு இருக்கிற தாய். அதனால தான் நான் சொல்லுவேன் அடிக்கடி, இதுதான் அன்னை மரியாளினுடைய இந்த இடைவிடா சகாயத்தாயினுடைய ஒரு ஆதங்கத்தினுடைய வெளிப்பாடு தான் அந்த முகம். மனுக்குலத்தை காப்பாற்றணுங்கிற கவலையோடு இருக்கிற தாய். நம்ம போய் அந்த முகத்தெல்லாம் மாத்தி சிரிப்பா வச்சுக்கிட்டு ஈன்னு வச்சுக்கிட்டா வச்சுக்கலாம்.
நம்ம எப்படி மாத்துறோம்? கடவுளை நம்ம விருப்பத்துக்கு மாற்றி வச்சுக்கிறோம். இல்லை, ஆண்டவர் வார்த்தையில என்ன வெளிப்படுத்துறாரோ அதுதான் கடவுள். ஆண்டவர் சொல்றார் பாருங்க, சும்மா நீ ஏமாந்து போயிடாத, கொடுமையாகவும் விரைவாகவும் அவர் உங்கள் மேல் வருவார். பார்த்தீங்களா? கொடுமையாகவும் விரைவாகவும் வருவார். அந்த நாள் ஆபத்தின் நாள், வேதனையின் நாள், அழிவின் நாள், ஆண்டவர் வரப்போற நாள். அன்பு பிள்ளைகளே, அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, நீங்க உங்களுடைய வலிமையை பயன்படுத்துங்க. கடவுள் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் பார்த்தீங்களா? நீங்கள் திட்டங்களை ஆய்ந்து செயல்படுங்க, நேர்மையுடன் செயல்படுங்க. கடவுள் கொடுத்திருக்கிற ஆற்றலை நீங்க சரியாய் பயன்படுத்தி செய்யுங்க. உங்களுக்கு கடவுள் திறமைகளை கொடுத்திருக்கிறாருன்னா அந்த திறமையை கட்டி எழுப்ப பயன்படுத்துங்க. பிள்ளைகளை உருவாக்குங்க, ஆற்றலில் உருவாக்குங்க. நேற்று கூட ஒரு யூடியூப்ல ஒரு செய்தி வந்தது. ஒரு குழந்தைய படிக்க வைக்கிறாங்க. அந்த குழந்தை வந்து தப்பாக சொல்லுது. நம்மளா இருந்தால் என்ன செய்வோம்? ஒரு குச்சியை ஒன்று வச்சுக்கிட்டு மட்டார் மட்டார்னு அடிப்போம், ஒழுங்கா சொல்லுன்னு. அந்த அம்மா என்ன செய்யுது, இந்த மூஞ்சில் அடிக்கிற தண்ணி அடிக்கிற மிஷினை வச்சிருக்கு. தண்ணி அடிக்கிற டப்பாவை வச்சுக்கிட்டு அந்த குழந்தை எப்பெல்லாம் தப்பாக சொல்லுதோ அப்போல்லாம் மூஞ்சில் தண்ணி அடிக்குது. அப்போ அந்த குழந்தைக்கு அது ஒரு மகிழ்ச்சியாக மாறுது. அப்போ நம்ம அம்மா தண்ணி அடிச்சிடக்கூடாது, அப்போ தப்பாக சொல்லிடக்கூடாது. அந்த தண்டனை கூட ஒரு மகிழ்ச்சியின் அடையாளமாகவே அது வெளிப்படுகிறது. அது அந்த அம்மா யுக்தியாக பயன்படுத்துகிறாங்க. கண்டுபிடிச்சிருக்கு அந்த தாய். இது யார் சொல்லி கொடுத்தா? எங்கேயோ தேடி கண்டுபிடிச்சிருப்பாங்க இல்லையா? இப்போ நீங்கள் உங்கள் குடும்பத்தில், உங்கள் கணவன், உங்கள் மனைவி இடத்துல, உங்கள் பிள்ளைகளிடத்துல, உங்கள் பிள்ளைகள் பெற்றோரிடத்துல, இப்படி நம்ம வாழுகிற இடத்துல எப்படிப்பட்ட யுக்திகளை நம்ம கையாண்டு கடவுளுடைய அந்த திட்டத்தில் நம்ம பயணித்து கொண்டிருக்கிறோம். இதோ நன்றி உள்ளவர்கள் அப்படின்னா வெறும் வாயில நன்றி சொல்வது ஒரு விதம், இன்னொன்று நம்ம செயல்களால நன்றி சொல்வது. கடவுள் விரும்பும் விதமாக செயல்பட்டு கடவுளுக்கு முன்னாடி நன்றி உள்ள பிள்ளைகளாய் நிற்பது. கடவுள் ரெண்டையும் பார்க்கிறாரு. வெறுமனை போய் கோயிலில் உட்காந்து நன்றி நன்றி நன்றின்னு சொல்வதல்ல. சில பேர் நோட்டை எடுத்து வச்சுக்கிட்டு இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி. இங்கெல்லாம் நான் பார்ப்பேன், நிறைய பேர் எழுதியிருப்பாங்க, பேப்பரில் எழுதி நோட்டாக எழுதி கொண்டுட்டு வந்து இங்கே வச்சுட்டு போயிடுறாங்க. வெறும் நோட்டை கொடுத்தாலாவது எந்த பிள்ளைகிட்டையாவது கொடுத்து பாடம் எழுத சொல்லலாம். அதில் உங்களே கிறுக்கி எல்லாம் எழுதி வருவாங்க, இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி. அது ஒரு பக்தி முயற்சியாக நீங்கள் செய்கிறீங்க, நாங்கள் குறையாக சொல்லவில்லை. அந்த நன்றியை நீங்கள் சொல்லிவிட்டு, நானே சொல்லுவேன், உங்கள் ஜெபமாலைகளை எடுத்து நீங்கள் என்ன செய்யணும்? நன்றி சொல்ல வேண்டும். இந்த கோயிலுக்கு வந்து சில பேர் கதை பேசிக்கிட்டே இருக்கிறீங்க. ஆலயத்திற்கு வருகிற பொழுது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிற பிள்ளைகளாக மாறணும். ஆலயத்தில் வந்து வெறுமையாக இருக்கவே கூடாது, நம்ம நன்றி செலுத்தணும். அப்படி நன்றி சொல்லுகிற பொழுது ஜெபமாலை எடுத்து நன்றி சொல்லலாம். இயேசுவே நன்றி, பிதாவே நன்றி, தூய ஆவியானவரே நன்றி, அன்னை மரியாவே நன்றி, இப்படி எல்லாத்தையும் கூப்பிட்டு நன்றி சொல்லலாம் நம்ம. அப்படி நன்றியை நம்ம உரைக்கணும். அதே நன்றி நம் செயல்களில் வெளிப்படணும். நன்றியின் காணிக்கையை, கடவுள் கொடுத்த காணிக்கையை அவர் கொடுத்த விதமாக நம்ம பார்க்க கற்றுக்கொள்ளணும். அப்படி நம்ம செயலாற்றுகிற பொழுது கடவுள் உண்மையாக உங்களை உயர்த்துவார், ஞானத்தில் நிரப்புவார், கற்றுத்தருவார். அன்னை மரியாளுக்கு சொல்லி கொடுத்தார், இது இப்படி தான் நடக்க போகுதுன்னு. அதே போல் உங்களுக்கும் எல்லா திட்டத்தையும் மறைக்காமல் வெளிப்படுத்தி உங்களையும் இந்த வாழ்க்கையில வெற்றியடைய செய்வார். இந்த ஆசீர்வாத கிருபைக்காக நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். ஆமென்.